தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு. Respect your parents. உன் தகப்பனையும் தாயையும் கல்யாணம் ஆனாலும் சரி ஆகாட்டியும் சரி, கல்யாணம் ஆகி நீ அம்மா வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி, இல்ல கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி, உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு. உங்க அப்பா அம்மா போன் பண்ண உடனே எடுத்து அப்பா அப்பா வை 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 சொல்லாத. உங்க அம்மா போன் பண்ணி எங்கடா இருக்க, அம்மா வை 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 சொல்றேன்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேன்னு சொல்லாத. கனப்படுத்து. போன் பண்றாங்களா பைக்கில் நிறுத்தி சொல்லுங்கம்மா என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா கேளு. உன்னை விசாரிக்கிறாங்கல்ல. உனக்கு ஒரு பிரச்சனைனா உன் ஃப்ரெண்ட்ஸ் வர மாட்டான், உன் குடும்பம் தான் வரும். நீ ஆக்சிடென்ட் ஆகி ரோட்ல விழுந்துட்டீங்கன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் காசு தர மாட்டான், உங்க அப்பா தான் தலையை பிச்சுக்குவார் என் பையனுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு. உன் ஃப்ரெண்ட்ஸ் வர மாட்டான். போன் பண்ணா வை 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 வைப்பா எடுக்காம மிஸ்டு கால். உங்க அப்பா அம்மா ஓட மிஸ்டு காலே உன் ஹிஸ்டரியில் இருக்கக்கூடாது. ஒரு ஃபோன் பண்ணிட்டா நிறுத்தி அடுத்த செகண்ட் அடிச்சு கேளு. ஏன்னா ஒரு நாள் வரும் உங்க அப்பா அம்மா ஃபோன் நம்பர் இருக்கும், ஆனா உன்னை விசாரிக்க உங்க அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க. அடக்கம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள உங்க அப்பா உட்கார்ந்த சேரை பார்ப்ப, உங்க அம்மா இருந்த கிச்சனை பார்ப்ப, அவங்க இருக்க மாட்டாங்க. சாப்பிட்டியான்னு உன்னை உண்மையா கேட்கறதுக்கு ஒரு மனசு இருக்காது, இருக்காது. இருக்கும் பொழுதே அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணு. கற்பனையிலே மேலான கற்பனை உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு.